ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது Sun Pedia Tamil. நான் உங்கள் சோழராஜன். நாம விரும்பிய விஷயங்கள் தடையின்றி நடக்கணும். நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே விரைவாக நிறைவேறணும். எந்த விதமான குறுக்கீடுகளும் இருக்கக்கூடாது. என்னோட எண்ணங்களுக்கு வலிமை சேரணும். நான் நினைச்சா அந்த காரியம் நடக்கணும். என்னோட ஆசைகளுக்கு குறுக்கீடுகள் எதுவும் இருக்கக்கூடாது. எந்த தடங்கல்களும் வந்துடக்கூடாது. இப்படின்னு எல்லாருக்கும் ஆசை உண்டு இல்லை? அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கெல்லாம் ஏன் நம்ம ஒரு செயலை செய்யும் போது ஏன் அதற்கு தடை வருகிறது? நாம் ஒரு நல்ல விஷயத்தை செஞ்சால் அதுக்கு எதிர்மாறான விஷயம் வருகிறது. நாம் நல்லதே தான் செய்கிறோம், இருந்தாலும் நமக்கு சிரமங்கள், மன கஷ்டங்கள் வருது. ஏன் வருது? துன்பங்கள் வருது, நோய் வருது, இப்படி பல விஷயங்கள் நமக்கு இடையூறை ஏற்படுத்துது. ஏன்னா நம்மளுடைய கர்ம வினைகள் நமக்கு தடைகளை ஏற்படுத்துது. அப்ப இந்த கர்ம வினைகளை நம்ம கழித்தோம் அப்படின்னு சொன்னாதான் நம்மளுடைய ஆசைகள் உடனே நிறைவேறும், நம்மளுடைய விருப்பங்கள் நிறைவேறும், நம்மளுடைய செயல்களுக்கு எந்த தடையும் வராது. முதல் விஷயமாக கர்மாவை கிளீன் செய்யணும், கர்மாவை கழிக்கணும். அதற்கு என்ன பண்ணணும்? சரி, கர்மானா என்ன ஃபர்ஸ்ட் அதை நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. கர்மா அப்படின்னு சொன்னா நாம நினைக்கிற விஷயங்கள், நம்மளுடைய எண்ணங்கள், நல்ல எண்ணமோ கெட்ட எண்ணமோ எண்ணங்கள், அப்புறம் செய்கிற செயல்கள், பேசுகிற வார்த்தைகள், இது எல்லாமே ஒரு தன்மையாக, இதற்கெல்லாம் ஒரு வினை புரிகிற ஒரு விஷயமாக, இந்த செயல்களுக்கு எதிர்வினையாக நமக்கு வருது பார்த்தீங்களா? அதுதான் கர்ம வினை. இந்த கர்ம வினை அப்படின்னு சொன்னா இந்த செயல்களுக்கு பேர் தான் கர்மா, அதாவது வினை. நாம நல்ல எண்ணத்தோட இருந்தோம் அப்படின்னு சொன்னா, எண்ணத்தை நல்லதாக வைத்தோம், நல்லதை சிந்தித்தோம் அப்படின்னு சொன்னா நல்ல செயல்கள் வெளிப்படும். இப்ப நல்ல செயல்கள் வெளிப்படுமாயின் அதற்கான ரிப்ளை ஆனது, அதற்கான பதிலானது நல்ல ஒரு பதிலாக இருக்கும், நல்ல விஷயமாக இருக்கும். அப்ப இங்க கருத்து அப்படின்னு பாத்தீங்கன்னா முக்கியமான ஒரு கருவாக இருப்பது எண்ணம். நாம ஒரு செயலை செய்யறதுக்கு மூல காரணமா இருக்கிறது எண்ணம். இந்த எண்ணம் தான் நம்மளை தூண்டுது, நம்மளை நல்லபடியா செய்யணும், கெட்டபடியா செய்யுன்னு சொல்லுது. இப்போ மனசுல நல்ல எண்ணம் தோன்றுச்சுன்னா நல்ல செயல்களை செய்ய தூண்டும், நம்ம நல்ல செயலை செய்வோம். இப்போ நல்ல செயலை செஞ்சா நல்ல பதில் தான் நமக்கு கிடைக்கும். அதனுடைய நல்ல பதில் நல்ல ரிசல்ட்டாக நமக்கு கிடைச்சிரும்.
இப்ப எண்ணம் தீயதாக இருக்கிற பட்சத்தில் செயல்களும் தீயதாக இருக்கும், அதனுடைய முடிவுகளும் தீயதாக இருக்கும். அவ்வளவுதான். இப்ப இந்த முடிவுகள் வருது பார்த்தீங்களா, அதுதான் கர்மத்தின் வினை, கர்மத்தினால் கிடைத்த பலன், அதுதான் கர்ம வினை. இப்ப இந்த கர்ம வினைகள் தெரிந்தோ தெரியாமலோ ஒவ்வொரு மனிதர்களும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். தெரிந்தோ தெரியாமலோ செய்கிற கர்ம வினைகள் நம்மளோட ஒட்டிக்கிட்டே வருது. இந்த கர்ம வினைகள் பார்த்தீங்கன்னா ஒரு 3 வகையா இருக்கும். ஒண்ணு, போன ஜென்மத்துல நாம செஞ்ச கர்ம வினைகளுடைய பலன்கள் நம்மளுடைய ஆன்மாவோட சேர்ந்து வந்துடும். உடலுக்கு தான் அழிவு, ஆன்மாவுக்கு இல்லை. அதனால ஆன்மாவுக்கு அந்த பாவ புண்ணியங்களை எடுத்துக்கொண்டு வந்துடும். அடுத்தது, இந்த ஜென்மத்துல நிகழ்காலத்துல நாம செஞ்ச விஷயங்களுக்கு, இந்த பிறவியில செஞ்ச விஷயங்களுக்கு நாம அதற்கான பலனை அனுபவிப்போம். இது நிகழ்காலத்துல இருக்கிற கர்ம வினை. அடுத்தது, இப்ப நம்ம செய்யறோம்ல எண்ணம், செல், செயல்லாம், இப்ப நம்ம செய்கிற விஷயத்துக்கு எதிர்காலத்துல நம்ம பெறப்போகிற கர்ம வினை. இப்படி 3 வகையான கர்ம வினைகள் இருக்கு. இந்த கர்ம வினைகளை நாம கழிக்கிற பட்சத்தில் தான் நாம் நினைத்த விஷயங்கள் நிறைவேறும். எந்த விதமான காரியங்கள் நம்ம செஞ்சாலும், எந்த நல்ல காரியங்கள் செஞ்சாலும் இந்த கர்ம வினைகளானது நமக்கு தடைகளை ஏற்படுத்தும். இதை நல்லா தெரிஞ்சுக்கணும். கர்ம வினையானது நம்மளுடைய நல் காரியங்களுக்கு தடை ஏற்படுத்துவதனால நம்ம எவ்வளோதான் முயற்சி செஞ்சாலும் பல தோல்விகளை நம்ம சந்திப்போம். எவ்வளோதான் நம்ம முயற்சி செஞ்சாலும் பல விஷயங்கள்ல இடையூறுகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்ப முதல்ல நம்ம என்ன செய்யணும்னா, கர்ம வினைகள், பழைய வினைகளை கழிக்கணும். புதிய வினைகள் வராமல் நாமளை காத்துக்கொள்ளணும். இதற்கு நம்ம தயார் பண்ணா மட்டும்தான் நாம் செய்கின்ற மந்திர ஜபங்களாகட்டும் இல்லை மற்ற மற்ற விஷயங்களை நல்ல காரியங்களுக்கான பலன்கள் நம்மை வந்து சேரும். அது வரைக்கும் நாம் செய்கின்ற வினைகளுக்கான பாவ புண்ணியங்களை கர்மாவாக நம்மளை வந்து சூழ்ந்து கொண்டு நம்மளை தடுக்கும் பல காரியங்களுக்கு. இப்ப இந்த கர்ம வினையை நம்ம எப்படி கழிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 5 விதமான வழிகளை பகவத்கீதையிலே சொல்லியிருக்கு. முன்னோர்கள் சொன்ன விஷயங்கள் தான் கர்ம வினைகளை கழிப்பதற்கு வழிகள். வள்ளல் பெருமான் ரொம்ப எளிமையா சொல்லிட்டு போயிட்டார் ராமலிங்க சுவாமிகள். தயவு, கருணை, பரிவு இதெல்லாம் தான் உங்களுடைய கர்மத்தை கழித்து உங்களை கடவுள் நிலைக்கு இட்டு செல்லும். அவர் ஒரே வார்த்தையில சொல்லிட்டு போயிட்டார் சிம்பிளா. பகவத்கீதையில என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஞானத்தை பெறுகிறவன் ஞான அக்னியானது கர்ம வினைகளை அழிக்க வல்லது அப்படின்னு சொல்றார் கிருஷ்ண பெருமான். இப்படி கர்மத்தை, நம்முடைய கர்ம வினைகளை கழிப்பதற்கு ஒரு 5 விதமான வழிகளை என்னன்னு நம்ம பார்க்கலாம். முதல்ல ஞானம், உண்மை, ஆத்மா, நிகழ்காலத்தில் இருக்கிற விஷயங்கள், பரபிரம்மம். உண்மை, ஆத்மா, பரபிரம்மம் இது என்னன்னு இதை பற்றியான உண்மையை நம்ம தெரிஞ்சுக்கிற பட்சத்தில், இதை பற்றியான ஞானத்தை பெறுகிற போது நம்மளுடைய கர்மா தானாக கழிந்து விடும் அப்படின்னு பகவத்கீதையில கிருஷ்ண பரமாத்மா சொல்றார். அடுத்த வழின்னு பார்த்தீங்கன்னா நல்ல செயல்கள். நல்ல செயல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிறருக்கு உதவி செய்தல், பொருட்களை தானமாக செய்வது, பிற உயிர்கள் மேல அன்பு செலுத்துவது, கருணை செலுத்துவது, கருணையாக நடந்து கொள்வது. அதான் வள்ளல் சொன்ன மாதிரி தயவு, கருணை, அன்பு, உதவி, தானம் இதெல்லாம் செய்யற பட்சத்துல கர்மா கரைந்து போகும் அப்படின்னு சொல்றாங்க. மூணாவது பக்தி, இறைவனை சரணடைவது. இப்படி இறைவனை சரணடையும் பட்சத்தில் உங்களுடைய கர்மா கரைக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. உண்மையான பக்திக்கு நம்மளுடைய கர்ம வினைகளை கரைக்கும் ஆற்றல் உண்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நாலாவது தியானம். தியானம் அப்படிங்கிற இந்த ஒரு பயிற்சியானது நம்மளுடைய மனதை கட்டுப்படுத்தி, மனதை ஒருநிலைப்படுத்தி, சிந்தனையை ஒருநிலைப்படுத்தும் போது தேவையில்லாத எண்ணங்கள் தோன்றாமல் இறை சார்ந்த நல்ல எண்ணங்கள் மட்டுமே தோன்றும். இப்படி ஆகிறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா பழைய கர்மா கரைந்து புதிய கர்மா வராமல் தடுக்கும். அஞ்சாவது பார்த்தீங்கன்னா சேவை. பிறருக்காக நாம் எப்போதுமே சேவை செய்ய காத்திருக்கணும். இப்படி பிறருக்கு தன்னலமின்றி உதவி செய்கிற பட்சத்தில் நம்முடைய கர்மா என்பது விரைவாக கரைந்து போகும், விரைவாக கரைந்து போகும்னு சொல்றாங்க. அப்போ இங்கே ரொம்ப முக்கியமானது என்னன்னா, பிறருக்கு தன்னலமற்ற உதவியை செய்கிற பட்சத்தில் நம்மளுடைய கர்ம வினைகள் விரைவாக கரைந்து போகும். மற்ற விஷயங்களை காட்டிலும் இதில் விரைவாக கரைந்து போகும்னு சொல்றாங்க. அதனால இந்த 5 விதமான வழிகள் தான் கர்ம வினைகளை அப்படி என்கிற கர்ம வினை என்கிற பூட்டை திறக்கும் சாவிகளாக இருக்கு. சரிங்க, இப்படி கர்ம வினைகளை கழிக்கிறதுக்கு நாம ஒரு எளிமையான ஒரு வழியை பார்க்கலாம். பக்தி, தியானம் அப்படின்ற ஒரு சில முறைகளில் நாம நம்முடைய கர்ம வினைகளை கழிப்பதற்கு ஒரு வழியை நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். கர்ம வினையை கழிப்பதற்கு அற்புதமான காளி தேவியோட மந்திரமும் விஷ்ணுவுடைய நாமமும் நமக்கு ரொம்பவே உதவி செய்யுது. காளி தேவியோடைய அற்புதமான இந்த மந்திரத்தை காலையில் 108 முறை என்னோட கர்ம வினைகள் எல்லாம் கரைந்து நல்ல சக்தி என்னுள் புகுகிறது, என்னுள் நல்ல சக்தி என்னிடம் வருகிறது அப்படின்னு மனதார நினைத்து இந்த மந்திர பாராயணத்தை 108 முறை செய்யும்போது உங்களுடைய கர்மங்கள் துண்டாக்கப்படும், கர்மங்கள் வெட்டி எறியப்படும். கூடவே விஷ்ணுவுடைய நாமமாக இருக்கிற விஷ்ணுவுடைய அந்த நாமத்தை பாராயணம் செய்யும் போது 108 முறை உங்களுடைய கர்ம வினைகள் கரைந்து போவதை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ரெண்டு மந்திரத்தையும் தொடர்ந்து 21 நாட்கள் பாராயணம் செய்கிற பட்சத்தில் உங்களுடைய கர்ம வினைகள் விலகுவதை நீங்க கண்கூடாக பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. இது எல்லாமே நம்பிக்கை வைத்து இதை செய்கிற பட்சத்தில் தான் இது நிஜமாகும். உங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் ஏனோ தானா என்று செய்கிற பட்சத்தில் இது நடக்காமல் போய்விடும். 21 நாட்களும் காலையில எழுந்து குளித்து சுத்தபத்தமாக ஒரு தனிமையான இடத்தில் அமர்ந்து காளி தேவியையும் விஷ்ணு தேவரையும் மனதில் நினைத்து இந்த மந்திர பாராயணத்தை 108 முறை 108 முறை பாராயணம் செய்யணும். மனதில் என் பழைய கர்மா கழிகிறது, புதிய நல்ல சக்தி என்னிடம் வருகிறது அப்படின்னு மனசுக்குள்ளார உணர்ந்து நினைத்து இந்த மந்திர பாராயணத்தை சொல்லணும். இப்போ இந்த மந்திரங்கள் என்ன அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓம் கிரீம் காளிகாயே நமக. இது காளி தேவியோட சக்தி வாய்ந்த மந்திரம். இந்த மந்திரமானது கர்ம வினையை வெட்டி தூர வீசக்கூடிய ஒரு தன்மை வாய்ந்தது. உங்களிடம் இருந்து கர்ம வினையை சடனாக வெட்டி எறியக்கூடிய ஆற்றல் மிகுந்தது. ஓம் கிரீம் காளிகாயே நமக, ஓம் கிரீம் காளிகாயே நமக, ஓம் கிரீம் காளிகாயே நமக. இந்த அற்புதமான மந்திரத்தை 108 முறை பாராயணம் பண்ணுங்க. அதை முடிச்சுட்டு உடனடியாக விஷ்ணுவுடைய இந்த நாமத்தை ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக இந்த மந்திரத்தை 108 முறை என்னுடைய கர்ம வினைகள் கரைந்து நல்ல சக்தி என்னிடம் வருகிறது அப்படின்னு நினைத்து இந்த மந்திரத்தையும் 108 முறை பாராயணம் செய்யணும். இப்படி 21 நாட்கள் தொடர்ந்து காலை எழுந்து குளித்து சுத்தபத்தமாக பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் இதை செய்கிற பட்சத்தில் உங்களுடைய கர்ம வினைகள் காணாமல் போய்விடும். புதியதாக வர இருக்கிற கர்ம வினைகளை நாம் அண்ட விடாமல் இருப்பதற்கு பலவிதமான பலவிதமான தான தர்மங்களை செய்யணும். எளிமையான தான தர்மங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறருக்கு அன்னதானம் செய்வது, பறவைகளுக்கு உணவளிப்பது, பிறருக்கு ஏதாவது முடிந்த கொடை, பண உதவியோ பொருள் உதவியோ செய்வது, தன்னலமற்ற உதவிகளை செய்வது. இப்படி நம்ம மேலே சொன்ன 5 விஷயங்களில் நம்ம கடைபிடிக்கிற பட்சத்தில் நம்முடைய கர்ம வினைகள் புதியதாக சேராமல் தடுக்க முடியும். இந்த மந்திர ஜபத்தை செய்து முடித்த உடனே காலையில் எழுந்து மந்திர ஜபத்தை செஞ்சுட்டு ஒரு அன்னதானத்தை செய்யணும். அன்னதானம்னா மனிதர்களுக்கு தான் செய்யணும்னு கிடையாது. பறவைகளுக்கு உணவளிக்கலாம், எறும்புகளுக்கு தானியங்களை நீங்கள் போடலாம். இப்படி செய்கிற பட்சத்தில் உங்களுடைய கர்ம வினைகளானது விரைவாக கரைந்து புதிய கர்மா பாவ கர்மங்கள் சேராமல் தடுக்கப்படும். இது நிதர்சனமான உண்மையான விஷயம். இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுகிறவர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பாக புதிய ஒரு மாற்றத்தை பார்க்க முடியும். எந்த ஒரு செயல் செய்யணும்னு சொன்னாலும் அந்த இடத்துல இருக்கிற பழைய தேவையில்லாத விஷயங்கள் அந்த இடத்த விட்டு நீங்கிற பட்சத்தில் தான் புதியதாக நாம் அப்டேட் ஆக முடியும் அப்படின்பதை தெரிஞ்சுக்கணும். ஃபோனில் பார்த்திங்கன்னா பழைய ஸ்டோரேஜ் நிறையா இருக்கும்போது புதியதாக அந்த ஃபோன் இயங்க முடியாது. இப்போ புதுசாக கொடுக்குற விஷயங்களை அதை ஸ்டோர் பண்ண முடியாது. அதனால் பழைய தேவையில்லாத டேட்டாக்களை டெலீட் பண்ணும்போது தான் ஃபோனோட மெமரி ஃப்ரீ ஆகிட்டு புதிய நம்ம கொடுக்குற விஷயங்களை அது சேமித்து வைக்கும். அதே போல தான் நம்மளுடைய ஆன்மா மனதும் அப்படிதான். கண்டிப்பாக நம்முடைய கர்ம வினைகளை கரைக்கும் போது, மீண்டும் சேராமல் தடுக்கும் போது நாம் ஒரு புதிய பரிணாமத்தை அடைய முடியும். அனைவரும் முடிந்தவரை இதை ஃபாலோ பண்ணி அவர்களுடைய கர்ம வினைகளை கரைத்து ஒரு நல்ல மேன்மையான வாழ்க்கையை அடைய முடியும் அப்படின்னு நம்புகிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கூடவே நம்மளுடைய சேனல் சார்பாக காலை நேரத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பலவிதமான தேவைகளுக்கான வகுப்புகள் நடத்தப்படுது. உங்களுடைய பண தேவை, பொருளாதார உயர்வு, திருமணம் தடை, வேலை வாய்ப்பு, இப்படி உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அந்த தேவைகளை பொறுத்து நம்மளுடைய பிரம்ம முகூர்த்த வகுப்புகளை சேர்ந்து பயன்பெறுங்க. அது பற்றியான தகவல்களுக்கு கீழே கொடுக்குற வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொண்டு தகவலை தெரிஞ்சு நீங்களும் அந்த வகுப்பில் சேர்ந்து பயன்பெறுங்க. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.